குழந்தைய நெஞ்சோட போட்டு தான் அணைச்சிக்க மாத்திர சிங்கமோ புலியோ மிருங்க. நீங்கள் தானே மிருகமாக இருக்கீங்க, அதையும் மிருகங்க. அது ஒழுங்காக குட்டியை வளர்த்துட்டு ஒரு வளர்த்த உடனே போன்றது. நீங்கள் நாப்பழக்க பொய் உரைத்து நவநிதியம் தேடி நலனுண்டு மரியாத நாரியரை கூடி புப்பழக்க வருகின்ற புற்றீசல் போல புலவலன கலகலன புதல்வர்களை பெறுவீர். காப்பதுக்கும் வகையறியீர், கைவிடவும் மாட்டீர். கவர் பிளந்த மரத்துளைக்குள் கால் நுழைத்து கொண்டே ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்கதனைப் போல அகப்பட்டீர் கிடந்துள்ளதா பட்டினத்தார் சொல்றார். பெத்திருக்கவே வேண்டாம். பெத்துட்டு அந்த பிள்ளைகளை விட்டா தொலைதானா? இல்லை, என் பிள்ளைலாங்க. உன் பிள்ளைன்னு உறுதியாக தெரியுமா? அதான்டா தமிழ். மாதா பிதா, மாதா காண்பித்து பிதா, மாதாவும் பிதாவும் காண்பித்து குரு, மாதா பிதா குரு மூவரும் சேர்ந்து காண்பிப்பது தெய்வம். அப்புறம் இன்னொரு விதமாக பண்ணும், மாதா தெய்வம், பிதா தெய்வம், குரு. உன்னை படித்தா அது ஆயிரம் விதமாக சொல்ல தெரியணும், படிக்கணும். எங்களுக்குலாம் ஒரு வாத்தியார் தமிழ் சொல்லி கொடுத்தார். அந்த காலத்துல ரொம்ப சின்ன வயசு இல்லைன்னா மர்டர் நடந்திருக்கும். கற்க கசடர கற்றவை கற்றவை நிற்க அதற்கு தகாம்பார். நாங்கள் எதிர்பார்க்க கற்க கற்க கசடர கசடர நிற்க அப்படியே சொல்லி தகாம்பார். நாங்கள்லாம் ஒன்று போல தக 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 உன்கிட்ட தமிழ் படிக்கணும். எங்கள் அப்பாட்ட சொன்னேன். அப்போல்லாம் செல்வாக்கெல்லாம் எங்கள் அப்பா அந்த பள்ளிக்கூடத்து தலைமை ஆசிரியர் கூட்டியெல்லாம் அவனை உடனே மாற்று, அப்போ முடியும். இப்போல்லாம் எவனையும் மாற்ற முடியாது. ம் ஒரே இடத்துல ரெண்டு பேர் இருக்கிறது தமிழ்நாட்டில் தான் நடக்கு. அவனும் நான் தாங்க. நம்ம என்ன செய்ய? ஒழுங்கா அவன் டீ கடையிலேயே இருந்திருப்பான் பெரிய குளத்தில். அவனை கொண்டு வந்து வச்சு மீனாட்சி சுந்தரம் வரும்போது சொல்லுது, ஒருத்தருக்கும் பயப்பட மாட்டேக்கார ஐயான்னாரு. ஒருத்தனுக்கு தான் பயப்படுவேன், மேலே இருக்கவனுக்கு. ரஜினிகாந்த் படம் வரும்போதெல்லாம் அரசியலுக்கு வருவேன் இருந்தார. அவர் ஒரு பெரிய கெட்டிக்காரராக தான் இருக்கார். கர்நாடகத்திலேருந்து காவிரி வரவில்லை கன்னட வீரர்களைங்க. கன்னடாவிலேருந்து ஒரு சாமியார் வந்து வள்ளிமலையவே எடுத்து கையில் வச்சுக்கிட்டான். வெள்ளிமலையவே. வாசுதேவன் இருக்கான்ல, அவன் கர்நாடகத்துக்காரன். இங்கே வந்து நம்ம மலையவே அவனை தூக்கி வச்சுக்கிட்டான். நம்ம இத்தனை கற்கோயிலில் சிவபெருமானை வச்சுருக்கான், ஒரு பெரிய சிவபெருமான் வச்சுருக்கான். ஏம்மா ஏன் மாப்பிள்ளை இவ்வளோ வச்சுருக்கான்? பெரியதுனும் பெரியது கேள்னு பாரதியாரை படிச்சிருக்காங்க. அவன் ஒரு நாய் கொன்றுவேன், அவன் கொள்ளையடிக்க வச்சுருக்கான். அங்கே உலகத்தில் இருக்க பாடங்கள்லாம் கூப்பிட்டு பாட சொல்லலாம். நான் என்ன கேட்குறேன், என் தமிழ் மன்னர்கள் ஆயிரக்கணக்கில் கற்கோயில் கிடையாது. ஒரு விஷயம் எப்படி தெரியுமா? கோச்செங்கட் சோழன் இருக்கானே, அவங்க அம்மா தான் கமலவதி. கர்ப்பமாக இருக்கா, குழந்தை பிறக்க போகிற நேரம் ஒரு ஜோதிடம் வந்து சொன்னால், ஒரு நாளிகை கழித்து இந்த குழந்தை பிறந்தான்னா ஆயிரம் கை கற்கோயில் கட்டுவாங்க. அந்த காலத்தில் ஒன்றும் அவன் என்ன பண்ணா, என்ன தலைகீழ கட்டி தொங்க விடுங்க. தொங்க விட்டாச்சு. குழந்தை உள்ள மூச்சு திணறிட்டு கிடக்கான். ஒரு நாளைக்கு எடுத்து பக்கால அந்த தண்டிக்குள்ளே கிடந்து அந்த பிள்ளை கண்ணு செவந்துடுது. கொஞ்சுரா என் கோச்செங்கண்ணான்னு கொஞ்சுதாவா. அவன் அப்புறம் என்ன பண்ணான், ஆயிரம் கற்கோயில் கட்டினான் சிவபெருமானுக்கு. அவன்லாம் கட்டின கோயிலை விடாயா அந்த கர்நாடக சாமியார் ஒரு தமிழ் தலைவனும் கர்நாடகத்துக்காரன் ஏன்டா வந்து இங்கே மலை வச்சிருக்குன்னு கேட்கானுடா. கர்நாடகர்களை காவிரியை விடுங்கள், மழை பெஞ்சா வந்துடும்.
வந்ததா இல்லையா? சீதாராமையா தடுத்தானா அங்கே எவனும் தடுக்க முடியும். மழை பெஞ்சிட்டு வைங்க, அவனே திறந்துருவான், இல்லைன்னா அவன் அணை பூரா உடஞ்சிரும். நீங்கள் இயற்கை இயற்கையை பூரா அந்த அரசியல்வாதிகள் பூரா மணல் அள்ளிய தாமிரபரணி ஆற்றே ஒழிச்சிட்டானுல. நம்ம ஆறு எப்படி இருக்கும்? இறங்கி தண்ணியை கோரி குடிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். நான் இன்னொன்று கேட்குறேன், எம்ஏபிஎல் படிச்சு தான் ஏன் மணல் கிளவாங்க? நான் சொன்னேன், ஏல எதிர்காலத்துக்கு தானே பணம் சேர்த்து வைக்க, உன் பிள்ளை தண்ணி குடித்தா தானே உயிரோடு வாழும். எத்தனை கோடி சம்பாதிச்சு வச்சாலும் கோடி ரூபா தண்ணி ஆகுமா? பணத்துக்கு மரியாதையே கிடையாதுயா. முதுமலை காட்டுக்குள்ளே போய் ஒரு கோடி ரூபாயோட ஒரு புலிகிட்ட மாட்டேன்னு வைங்க, புலிகிட்ட ஒரு கோடி ரூபா சரி கட்ட முடியுமா சம்மோ? Please one crore is here. அது ஒரே ஆட்டி நாய தாசில்தார் நினைச்சால என்ன, ஐ ஆம் அ டைகர் அப்படிங்கிறது உண்டா இல்லையா சம்மினாச்சு? புள்ளிட்ட ஒரு கோடி ரூபா கொடுத்தா நடக்குமா சம்மோ? அப்போ பணத்துக்கு எந்த மதிப்பும் இல்லைங்க நமக்கு தெரியுதுல்ல. பணத்துக்கு ஒரு மதிப்பு. நானும் கேட்டுக்கிட்டேன், அன்பான வேண்டுகோள். அறிவூட்டினாலும் ஒன்றும் கேட்க மாட்டான். வள்ளுவன் காலத்தேருந்து ஊட்டிக்கிட்டு இருக்கான், நீ கேட்க மாட்டேங்கான். ஒரு வேலை இவன் மைக்கில் அறிவு ஊட்டப்படுகிறதுங்கால. வள்ளுவர் எவ்வளோ சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு? கெடுவல் யான் என்பது அறிக. ஒருவன் நாம கொஞ்சம் குறப்படுத்த
குழந்தைகளை பத்திரமா கையில் பிடிச்சிக்கோ.
அது அது நல்ல வேளை சொன்னேன். சொன்னால் கேட்க மாட்டாளுவோ. இல்லைன்னா ஐயா, ஸ்கூட்டரில் நடுவில் ஒன்று இருக்குது, முன்னால் ஒன்று இருக்குது, பின்னால் ரெண்டு இருக்குது, மூணாவது ஒன்று இருக்குது. நான் கேட்டால் அது என்ன இலவச இணைப்பாளன்னு கேட்டேன். குழந்தை இல்லை ஐயா, ஒரு ஜெர்க் அடிச்சானா விழுந்துரும்ல. பாசமே இல்லாமல் இருக்கானுல குழந்தைகள் மேலே. இந்த கிராமத்து கிழவிகளை பார்த்தீங்களா, மூக்கு மூக்கு சிந்து பட்டு சேலை வச்சு சிந்திடுவான். இவ்வளோ அதுக்குன்னு ஒரு துண்டு சின்ன கரிச்சி எடுத்து அது பஞ்சு பண்ணி எடுக்கலாம். புருஷனை சொல்றேன், புடதியில் ஓங்கி விட்டுணும் தொடட்டி. அதுக்கு அதுக்கு ஒரு சங்கடம் இருக்கு. அவன் என்ன பண்ணுவான், நீ விடு, நீ தொடவேன்றான். இவன் இவன் நிலைமை அப்படி இருக்கு. உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லணும் ஐயா, மனைவிட்டு அன்பாக இருந்து சரி கட்டிங்க. குழந்தைகிட்ட படிக்கணும்னு பிள்ளைகளை கட் படிக்கணும்னு கட்டாயப்படுத்தினா படிக்காதியா பிள்ளை, விட்டுருங்க, அதான் படிக்கும். ஏம்மா எதுவும் படிக்க வேண்டியதா படின்னு சொல்லுங்க, படிக்கும். அதை விட்டுட்டு அதே ஒரு இட்லியே தின்ட்டு விடிய காலம் போயிருக்கு. அது ஒரு மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு விடுதானுவோ அது வீட்டுக்கு. அங்கே ஒரு ஆயா வேற போட்டிருக்கானுவோ. முப்பத்தாறு பிள்ளைக்கு ஒரு ஆயா, முப்பத்தாறு பிள்ளையும் ஆயாயிட்டா ஆயா ஆயாயிருவாவா. முப்பத்தாறையும் கழுவ முடியாது அவளுக்கு, பாதி கழுவாமலே வந்துடும். இதெல்லாம் என்னன்னே தெரியல. நம்ம படிக்கும் போதெல்லாம் நினைவு இருக்கா அவங்களுக்கு? எங்கள் வாத்தியார் வந்து பள்ளிக்கூடத்துக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காருலே தம்பி, கெஞ்சுவார், ஏல நல்லா இருப்பே இல்லை, எங்கள் அம்மே இல்லை பள்ளிக்கூடத்துக்கு வரல, எதுக்கு சார் வரலன்னா பள்ளிக்கூடத்தை வேலை இருந்தா நீக்கிடுவாங்களான்னு பாரு. அவர் அவர் நிலமை ஸ்டூடெண்ட்டை சேர்த்தா தான் வேலை இருக்கும். இப்போ கியூ நிற்கானுலையா அந்த பெரிய பள்ளிக்கூடங்க முன்னால். அது எல்லா இந்த கிறிஸ்தவ கல்லூரி மேலே போனால் ஏசுநாதர் கையை விரிச்சு நிற்கார். வாலி ஒரு கவிதை சொல்லுங்க பிள்ளை வாழ்னார். சிரிச்சுட்டே சொன்னேன், கொள்ளையடிக்கும் கல்விக்கூடங்களின் கூரைகள் எல்லாம் இயேசுநாதர் கையை விரித்தபடி எனக்கொன்றும் சம்பந்தமில்லை என்று.
நான் ஒன்றும் வாங்க சொல்ல, அந்த பயிரெல்லாம் வாங்கலாம். அதுதானே நான் கையை விரிச்சுக்க பார்த்தா என் கையில் ரூபாய் இல்லை பார்த்தியா அப்படிங்கிற அவர். இதை உடனே வாலி சொன்னார், இதெல்லாம் நீர் தான் சொல்ல முடியும், ரசிக்கணும் வாழ்க்கையை. இப்போ எவனுக்கு எனக்கு கஷ்டம் இல்லை நினைக்கிறீங்களா? எனக்கும் ஆயிரம் சிந்தனைகள் சங்கடம், தூக்கி தூர போட்டு. கவிஞரை விட சங்கடப்பட்ட எவனாவது உண்டா? கேஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் நானே அவர் மேலே ஒரு எட்டு லட்ச ரூபாய் கேஸ் போட வேண்டியது. அவர் இந்த கண்ணதாசன் பத்திரிகை கடிதமெல்லாம் நடத்தினேன். நான் கேஸ் போட்டுமா போட்டுக்கா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டுங்காரு. அப்போ நான் சொன்னேன், என்ன தைரியம்னு, சாண்டோ சின்ன பார்த்தவருக்கு வர எனக்கு என்னடா கவலை, கம்பனுக்கு ஒரு சடையப்ப வள்ளல், இந்த கண்ணதாசனுக்கு ஒரு சின்ன வள்ளல்னாரு. சின்ன பாத்தாரெலாம் மறக்க முடியாது. அவருக்கு ஒரு சொத்து ஏலம் இருந்தால் சின்ன பாத்தவர் போய் அந்த ஏலத்தை எடுத்து வீட்டில் பிள்ளைகள் மேலே எடுத்து கொண்டு கொடுத்துட்டு போயிடுவான். காமராஜ் வந்து ஒரு நாள் பதிமூணு பிள்ளைகளும் அழுதுருக்கு, அப்பா ரொம்ப குடிக்கிறாங்க சொல்லுங்கன்னு. அவர் பின்ன காமராஜ் இயல்பாக சொல்றாரு, அவர் எவ்வளோ பெரிய மேதை, எவ்வளோ பெரிய அறிவாளி, என்ன மாதிரி படிக்காதவரா, பெரிய மேதை, குடியார மட்டையாக இருக்காருன்ட்டார். இவர்கிட்ட எவனோ சொல்லிட்டான், இவர் என்ன குடியார மட்டாட்டாருன்னு அழுதுகிட்டு இருக்காரு. நான் ஒருத்தன் தான் சொன்னேன், வாங்க நீ குடிக்க குடிப்பீங்களா? ஆமாம், அதானே சொன்னார், சரியாக தானே சொல்லியிருக்காருங்கிற. அப்புறம் இந்த போகிற வழியில தூண்டி விட்டுருக்கான் காமராஜ். அப்படி சொல்லி இன்னொரு கட்சிக்கு மாற்ற கூட்டு போனே காமராஜ் சிரிக்காரு, பிள்ளையெல்லாம் வந்து அழுது, பிள்ளையெல்லாம் மணிமணியாக பெற்றிருக்கியா, நல்ல பிள்ளைய, இதை விட்டுருங்களேன் அப்படிங்கார். நான் விடுறேன் தலைவர். அவர் ரொம்ப விடுன்னு சொன்னால் காமராஜ் விட்டுருவார் அவர். ஏன்னா அது நான் தான் காமராஜர்கிட்ட சொன்னேன், ரொம்ப வற்புறுத்தாங்க, செட்டியார் நம்மளை விட்டு போயிடுவார். ஜெயகாந்தன் தெளிவாக, அதான் ஜெயகாந்தன்லாம் அப்படி ஜெயகாந்தன் தெளிவாக சொன்னார், காங்கிரஸ் கட்சியில் மது பழக்க வழக்கங்கள் இருந்தால் உறுப்பினராகக்கூடாதுன்னு ஒன்று நான் ஆக மாட்டேன்ட்டேன் காமராஜ். என்ன நான் என்ன குடிக்கிற பழக்கம் உண்டு, பெர்மிட் இருக்குது, பெர்மிட்டை சரண்டர் பண்ண மாட்டேன். நான் என்ன சொல்ல, நேர்மையாவது இரு. தண்ணியை போட்டுட்டு சிவபெருமான் முன்னாடி தோடுடைய செவியன் அவர் சொல்லார், இந்த நாயை வெளியே கொண்டு விடுங்கல, ஃபுல்லாக போட்டு வந்து எனக்கு சேவாரம் படுத்தான அயோக்கிய பையா பண்ணாங்க, பண்ணவே கூடாது. அது மாதிரி கோயிலுக்கு போனாலும் கோயிலை தெரிஞ்சு கும்பிடுங்க. பல பேர் என்ன கும்பிடுனே தெரியாமல் கும்பிடுவான். ஒரு தடவை எங்கள் அண்ணாச்சி ஸ்டேட் பேங்கில் பெரிய அதிகாரி, அவங்களோட திருக்கழுக்குன்றம் போயிருந்தேன். வடநாட்டிலேருந்து அவங்க மேலே இருக்கிற ஆடிட்டருக்கு ஒரு சமயக்கார பையன், என்ன அறிவாளி தெரியுமா அவன், திருக்கழுக்குன்றத்தை படியில் இறங்குதான். ஒரு படியை சமூகம் நின்று மூணு தடவை தொட்டு கும்பிட்டான், மூணு தடவை சுற்றி வந்து இறங்கிட்டான். பின்னால் வரத பேப்பரான் தொட்டு கும்பிட்டான், சுற்றி கும்பிட்டான். அதில் ஒரு தமிழன் ரொம்ப கற்பனை வடிவான உள்ள ஒரு சாமியார் ரெண்டாயிரம் வருஷமாக இருக்காருங்க. அதுக்குள்ளே ஒரு கதையை சொல்லுவான், ஏன் முன்னாலே இவ்வளோ நடக்கு. அவன் என்ன சொன்னான், தேக்கோஜி தேக்கோஜிங்க பார்த்தியா அவன் ஆள் எப்படி இருக்கான் பாரு, உள்ள ரெண்டாயிரம் வருஷமா சாமியார் இருக்கானா, சாம்பிராணி புகை வருதுங்கானே. இன்னும் இந்த நித்யானந்தாவை விடுறதுக்குள்ள நம்ம பட்ட பாடு. ஆனால் அதில் தான் நம்ம தொண்டர்களுடைய வீரம்லாம் பார்த்தேன். சைவ வேளாள சங்கம் புறப்படுகிறது, வஉசியின் படையை நானுவா ஒரு வேலையும் காணும் பின்னால்.
ஐயாயிரம் பேர் நின்னா எனக்கு இந்த வடிவேல் மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துட்டு, தார தப்பட்டைகள் முழங்கிட்டு இந்த சங்க நான் சங்க சங்க அதான் சங்கு மங்கள சங்கு கேட்டிருக்கலா, பாபா பம் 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 பம்னு பத்து பேர் ஊதுனா நான் புறப்பட்டுட்டேன். அப்புறம் தான் போலீஸ் வளையத்தை போட்டாங்கல்ல, ஸ்ரீவில்லிபுத்தூர் சங்கம் முதல்ல வெளியே போயிட்டு, அப்புறம் பார்த்தா ராஜபாளைய சங்கத்தை காணும். அப்புறம் இங்கே திரும்பி இங்கே திரும்ப கூட தென்காசிக்காரன் அவ்வளோ பேரும் போயிட்டான். அது அண்ணாச்சி பார்த்துக்கிட்டு வந்துட்டான். அண்ணாச்சி அரெஸ்ட் பண்ணும்போது ஆத்தூர்கார பேர் ரெண்டு பேரும் கூட வந்துட்டான். அது போல தண்ணியை போட்டிருக்கான், என்ன நடக்குன்னு தெரியாமல் வேலை ஏறிட்டான். இந்த பாரதியார் வேலை பார்த்த தமிழ் சங்க பள்ளிக்கூடம் இருக்குல்ல, அங்கே ஒன்று போலீஸ் வச்சுட்டு அதாவது ஆத்தூர் பயில எங்கே அண்ணாச்சி வந்திருக்கோம்னா பிக்னிக் வந்திருக்கோம் போல வேறு என்ன கல்வி வள்ளலேங்க. அந்த ஊரில் கேட்டால் இவன் தான் ஏன் பெரிய கொள்ளைக்காரன் அப்படிங்காங்க. ஆயிரம் ரூபாய்க்கு ஃப்ளக்ஸு, காதணி விழாவுக்கு ஃப்ளக்ஸு, என் மகளுக்கு காது குத்துகிறேன் மத்திய அமைச்சர் மந்திரி பூரா வேற சோழி இல்லாமல் இருக்காயா அந்த நாட்டில். காது குத்துற விழாவுக்கு மொட்டை அடிக்க விழாவுக்குலாம் வரானே, அப்போ மந்திரிக்கு வேலை இல்லை. காமராஜர் எப்படி அவனா வந்து கூப்பிட்டா என்ன பிள்ளை கல்யாணம் வச்சுக்கோ பாடம். ஒரு தேவர் கும்பகோணம் பக்கத்தில் வந்து கூப்பிட்டாரு, எல்லாம் காமராஜ் மந்திரியான கொழுப்பாலங்கார் அவர் போப்பா அப்படின்ட்டார். ஆனால் கல்யாணத்தினே காமராஜ் போயிட்டார். உள்ளே யாரோ போய் சொன்னான், தேவர பெரிய முதலமைச்சர் வந்திருக்காரு. அவர் அங்கேருந்து அவன் எங்கே வந்தான், அவன் தான் வரமாட்டேன்னா வெளியே வர காமராஜ் நிற்கார். ஏன்டா வரமாட்டேன்னா வாரேன்னு சொன்னால் பெரிய கல்யாணம் மண்டபம் பார்ப்ப, கடன் வாங்குவேன், வரலன்னு சொன்னல நீ நீ சங்கடப்படவாடா நான் வந்திருக்கேன். அடுத்த வாரத்தை அதான் அந்த மனுஷனை ரசித்தேன். வா வா சோறு போடுங்காரு. பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணா தாலி கட்டாதவன், பிள்ளை கொள்ளி இல்லாதவன், பொட்டச்சிகள் விரும்ப மாட்டான் ஆசீர்வாதம் பண்ணுறத. முட்டா பையில வாழ சோறு போடு, உன் கூட உன் பொண்டாட்டி எப்படி வாழ்ந்தாங்க இவர் கிண்டல். அவரை நேர சோறு சாப்பிட்டார், ஃபோட்டோ எடுத்து வந்துட்டார். இப்போ இருபது வயசு பையன் வந்து கல்யாணம் நடத்தானே. இளைய தளபதியே, அவன் வந்ததே பொண்ணு எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்கான் அந்த நாய். இவனுக்கு அவனை கூட்டு போய் இளைய தளபதி முதிய தளபதி, இல்லை தளபதியில் என்ன இளைய தளபதி முதிய தளபதி என்ன சம்பவம் புரியலையா. தமிழ்நாட்டை எனக்கு அவமானமாக இருக்கு சில நேரம். வெளிநாட்டில் போய் தமிழன்னு சொன்னால் கேவலமாக நினைப்பானோன்னு அவ்வளோ அசிங்கப்படுத்துகிறானோ புரியல. நான் நான் தப்பாக பேச நினச்ச கூடாது. ஆங்கில புத்தாண்டுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? வெங்கடாஜலபதி முன்னால் போய் நிற்க அறிவு இருக்கா அவனுக்கு? யுகாதி அன்னைக்கு வெங்கடாஜலபதியை பாரு, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு முருகன்ட்ட போய் நில்லு. முருகன் முன்னால் அவர் பதறார். முருகன் என்ன விஷயம், எதுக்கு எல்லா பயிலும் இன்னைக்கு கும்பிட வந்திருக்கானுவோ? அவர் பட்டத்தை சொல்லார், எல்லா பற்றி விசாரி, அவனை ஏதோ கொள்ளையடிக்க வந்திருக்கான், திருட்டு போயிடுவான். அப்புறம் நான் தான் ஒரு காலையில் சொன்னேன், சாமி அவனுக்கு தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கு வித்தியாசம் தெரியாமல் ஆயிட்டானுவோ, நீங்கள் ஒத்துக்கிடுங்க. என்ன சம்பவம்? தமிழ் ஏன்ட்ட எவனுமே இந்த ஹாப்பி நியூ இயர்லாம் என்கிட்ட சொல்ல மாட்டான். சொன்ன உடனே நீ வெள்ளைக்காரனுக்கு பிறந்தியா இல்லை நான் வெள்ளைக்காரனுக்கு பிறந்தனாம போனை வச்சிருவான். அடி செருப்பால் தான் அடிக்கிறது. இல்லைன்னா திருந்த மாட்டுக்கானையா நான் என்ன பண்ணேன்? ஆமாம், ஒரு வேட்டை சொல்லுவான், at last I came to understand the Thiruvalluvar is a great poetங்க. நான் கொல்லணுமா வேண்டாமா? டேய் இங்கிலீஷ் படி வேண்டாங்கல்ல, சமஸ்கிருதத்தை படின்னு அரசாங்கம் சொல்லி நான் வருத்தப்படுறத படி நீ. அவன் என்ன சொல்லி நம்ம படிக்கிறது? தமிழர்களால் எந்த மொழியும் படிக்க முடியும், ஏனென்றால் அவர்கள் தமிழையே படித்தவர்கள்னு காட்டவனுக்கு.
செத்து போனதெல்லாம் தூக்கிட்டு வந்து நம்ம சிரசுக்குள்ளே திணிக்க பார்க்கானுல. கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன்னுதர துதித்தெழுந்து ஒன்று பலவாயினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையாவும் சீரமை மன்னமணியாசர் சுந்தரமில்ல பாடுறார். அழிஞ்ச மொழியில் சில பேர் தமிழ் அழிஞ்சிருந்தா ஒரு நாளும் அழியாது, ஒரு நாளும் தமிழ் அழியாதுடா. ஏய், வள்ளுவனும் அவ்வையும் இருக்கிற மொழியை எவன்டா அழிக்க முடியும்? முடிய முடியாது. இல்லை, நான் ஒன்றும் சொல்கிறேன், இங்கே வந்திருக்க பெற்றோர்களுக்கெல்லாம் பிள்ளைகளை பிள்ளைகள்கிட்ட தமிழில் பேசுங்க. டேடி மம்மி, இந்த புட்டச்சிகளை கொல்லணும். ஒருத்தி என்கிட்ட சொல்றா, ரெண்டாயிரம் ரூபாய் செலவழிச்சு படிக்க வச்சிருக்க மாமா, அந்த பையன் என்ன மம்மின்னே கூட மாட்டேங்க. என்ன மீனாச்சு? நான் உன்னை கேட்டு இங்கே வாட்டின்னேன். என்ன தான் நான் மம்மின்னா பதப்படுத்தப்பட்ட பிணம்னு அர்த்தம் டி. அதைத்தான் அவன் புருஷன் சொல்லி கொடுத்து உன்னை கூப்பிட சொல்றான், எச்சரிக்கையாருன்னு. அப்புறம் தான் அவன் அப்போ டாடின்னா அர்த்தமே கிடையாது, நான் டாடின்னா ஒரு அர்த்தமும் கிடையாது, இதுக்கு தான் அப்படி அர்த்தம் இருக்குது அப்படின்னு அவளுக்கு எச்சரிக்கை ஆகிட்டான். பையிட்ட சொல்லிட்டான், மம்மின்னா கொன்றுவேன் உன்னையும் உங்கள் ஒப்பனையும் சேர்த்து கொன்றுவேன்ட்டான். அப்போ அப்பன் சரியாயிட்டான். என்ன விஷயம்? ஆமாம், விசில் அடி, கொஞ்சம் கவனிமா. செய்யும் தொழிலே தெய்வம். நான் பட்டுக்கோட்டை
பின்னால இருக்கிறவங்களுக்கு கேட்கலையா?
அது முதல்ல எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கணும்.
இல்ல இல்ல கேக்குது.
இல்லை நான் அங்கே போய் பேசிட்டுமா?
சவுண்டு கூட்டினா சவுண்டு கேட்கலாம்.
இதெல்லாம் அவருக்கு தெரியும். நான் ஐயா, நீங்கள் ஐயாட்ட என்ன சொல்லியிருக்கணும் தம்பிகிட்ட? ஐயா வருவாங்க, நிறைய கூட்டம் வரும் அங்கே கொஞ்சம். ஆமாம், ஆனால் சினிமா பாட்டுக்கு எல்லா பக்கமும் வச்சிருந்தானுவோ. அது நல்ல தமிழில் இருக்கா? ஏய் ஒய் ஏய் டை ஏ டை நாவா. திருசாவுக்கு வேற கல்யாணம் நிச்சயம் ஆகிட்டோம்னு நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. தமிழ்நாடு அப்படி தான் இருக்குது. திருசாவுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகிட்டு உனக்கு நான் உங்கள் அத்தை மகளால் ஓடி போகிறா, நாய நாய நினைச்சால் நீ அவகிட்ட போக முடியுமால? இப்போ ஒரு பெரிய பணக்காரன் தான் அவளை கல்யாணம் பண்ணான். ஏழை அந்த வடிவேல் பையன் மேலே எனக்கு என்ன பெரியன்னா, அவன் பையனுக்கு குடிசையிலேருந்து ஒரு பெண்ணை பார்த்து கட்டி வச்சான். ரொம்ப ஆச்சரியம் எனக்கு. அதுலேயும் போய் ரெண்டு பேர்ல போய் அந்த பிள்ளைக்கு வயசாகலன்னு இருக்கான். அந்த பிள்ளை சர்டிஃபிகேட்டோட வந்துட்டு எவ்வளவு செய்தி சொல்லிட்டு இருந்தான் தமிழ்நாட்டுக்கு. தமிழை எவனோ ஒழிச்சானுங்களோ அவனை அவனையும் ஒழிச்சிட்டானுங்களே. என்ன காமராஜ ரொம்ப ஏதோ ஜீவானந்தம் இருந்தார்ல, எவ்வளோ பெரிய தமிழறிஞர். அவரை செங்கனல் செங்கடல் தோழர் ஜீவா பேசுகிறான்னு போர்டு எழுதி வச்சுட்டான். மதுரைக்கு வந்த உடனே முதல்ல அந்த தட்டி போர்டை எடுத்தால் தான் பேசுவேன்ட்டார். என்னல செஞ்சு வரல, என்ன செங்கடல், எவ்வளோ பெரிய மேதை வரலாம். பாரதியார் புத்தகத்தில் ஒரு வரிக்கு கீழே ஒரு தடவை கோடு இல்லையா, பன்னெண்டு கோடு இருக்குமா. ஒவ்வொரு தடவை ஒரு சிந்தனை உரமாக குறிச்சு வைப்பாராம். நார்வேல பேசும்போது பாரதியாருடைய மகா பேருக்கு, எங்கள் தந்தை இறந்து விட்டார் என்று எல்லோரும் என்னை ஏமாற்றி விட்டார்கள், ஜீவானந்த வடிவத்திலே என் தந்தை உயிரோடு இருக்கிறார். அவ்வளோ பெரிய மேதை.
எப்படி மனுஷன்லாம். அவர் எம்எல்ஏ இருக்கும்போது தாம்பரத்தில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அடிக்கல் நாட்டார். காமராஜ் முதலமைச்சர் திறக்க போகிறார். இல்லை ஜீவா இங்கே தானே இருந்தான், இங்கே அவனை போய் கூட்டு போகணும்னு போகிறாரு. எங்கே? குடிசையில் சாக்கடையாக தாண்டி வேட்டியை மடிச்சு கட்டி முதலமைச்சர் போய் கூப்பிடுறார். ஜீவா நீ அடிக்கல் நாட்டை பள்ளிக்கூடம் திறக்க போகிற வாடான்னு. ஜீவா சொல்றார், நீ போகல, நான் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வரேங்க. ஒரு மணி நேரம் கழித்து ஜீவானந்தம் போகிறார். காமராஜ் ஏன்டா ஒரு மணி நேரம் கழித்து வந்த, ஒரு வேட்டி தாண்டா இருந்து துவைச்சு காய போட்டிருந்தேன். இப்போ நம்ம தலைவனோ எந்த வீட்டில் வேட்டி அவுத்து வச்சானே தெரிய மாட்டுக்க, அதுக்கு போலீஸ் போட்டு தேட வேண்டியிருக்கு. ஸ்பெஷல் ஐடி பிரான்ச் போட்டால் அவன் சொன்னான், ஏற்கனவே அந்த தலைவரோடு இந்த பொம்பளை தான் இப்போ இவாள் இருக்காங்க, ஏன்னா கட்சி பாரம்பரியத்தை விட கூடாது காப்பாத்தாரு அப்படின்னா. ஒரு வேட்டி என்ன சொன்னான், எப்படி ஆளை வரலாம்? அதாவது நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாரு. காமராஜ் போய் பார்த்துட்டு அழுதாரு. ஏல மருந்து வாங்க ரூபா கொடுக்கணே, இந்த தாம்பரத்தில் குடிசை பயில இருக்க எல்லா பேருக்கும் மருந்துக்கு ரூபா கொடுப்பான்னு கேட்காரு. காமராஜ் வெளியே வந்து கம்யூனிஸ்ட் தலைவரில் போட்டான் கெஞ்சினார். ஏய் அவன் பொண்டாட்டிக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தான், அந்த பையனை சொல்லாங்க, சொன்னா அந்த பிள்ளைய வேலையை விடுன்றுவான். அவன் பட்னியா கிடந்தான், நான் செத்துருவன்ட்டான்னாரு காமராஜ். அவன் அந்த நாட்டுக்கு பாடுபட்டவன்.
இதுவே வந்து பத்து நாள் மாதம்.
அப்புறம் கம்யூனிஸ்ட் தலைவரில் பூரா கல்யாண சுந்தரம் எல்லாத்தையும் பேசி அந்த அம்மாவுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தாரு. அப்புறம் தான் ஜீவா சாப்பிட்டார். ஆனால் அவருக்கு வேலை கொடுத்தா தெரிஞ்சா வேலையை விட்டுருன்றுவார். இப்போ டீச்சர் வேலைக்கு வந்தவளை மூணாவது பொண்டாட்டி ஆகிட்டானே. சிபாரிசு தான் வந்தா, ரொம்ப சங்கடப்படாத நம்மோட இரு. உனக்கு ஒரு அஞ்சு கோடி என்ன பூரா கோடி தான். நம்ம ஊரில் செத்தா தான் கோடி போடுவான். இவனு சாகபிலே கோடியாக வச்சிருக்கானுவளே. ஒன்று சொன்னேன், ஒழுக்கமாக இருங்க. என்கிட்ட பயலு கேட்பான் எங்கள் ஊரில், ஒழுக்கமாக இருந்தால் என்ன என்னாச்சும்மா, என்னை எத்தனை பேர் கும்பிடுதான் பார்த்தீங்களா, அதான் ஒழுக்கம். ஒழுக்கமாக இருந்தானே ஊரே கும்பிடும் உங்களை. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படுங்கிறார் வள்ளுவர். பெரிய கள்ளச்சார வியாபாரி, கந்து வட்டிக்காரன், விபச்சார விடுதி நடத்தினான். முப்பது பவுனுக்கு சங்கிலி போட்டிருக்கான். பெரிய காரில் வந்து இறங்குதான். ஊர்க்காரம்பரம் கும்பிடுவான் பத்தியில் சும்மா அண்ணாச்சி வாங்க நல்லா இருக்கலாம், மைண்ட் நல்லா இருக்கலாம், வீட்டில் எல்லாம் சரிமா இருக்கலாம்னு கும்பிடுவான். அவன் அந்த பக்கம் போனோடனே இந்த பேதியில் போவான், சாக மாட்டுக்கான ஏம்மா. அதான் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கம். செம்மியான் கேடுன்னா ஜீவா மாதிரி ஆள் நல்லவர் வருவாராம், ஊரில் எல்லாரும் போய் கும்பிடுவானா. நீங்கள் இருக்க போய் தான் ஏன் மழை பெய்யுது சொல்லுதீங்களா? கலைவாணரை நான் என்ன ரசிச்சேன், ஒரு தடவை கலைவாணர் டெல்லிக்கு விமானத்தில் போகிறதுக்காக போகலை, அந்த விமானம் விபத்து உள்ளாக்கிட்டது. ஒன்றும் இல்லை, நல்ல வேளை நீங்கள் தப்பிச்சிங்கன்னு கலைவாணர் சொன்னால், இல்லை நான் போயிருந்தால் அந்த விமானம் விபத்துக்குள்ளாயிருக்காது, நான் நல்லவன். ஒன்றும் தமிழ்நாட்டில் ஏப்ப சேப்பே ஒருத்தனும் பிறக்கல. இந்த சிவாஜி இருக்கார, சிவாஜி சிறந்த நடிகை நான் எப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா?
அவருக்கு மத்திய அரசு விருது கொடுக்கலன்ன உடனே எனக்கு தெளிவாயிட்டு, இவன் தான் சிறந்த நடிகன் இந்தியாவுக்கு, நம்ம அரசாங்கம் விருது கொடுக்கல. அரசாங்கம் விருது கொடுத்தா சிவாஜிக்கு பெரிய கேவலம்ல, அங்கே பூரா வாங்கப்படுகிற விருது தானே. என்ன தம்பி நாயனா, ஆ நான் சிவாஜிகிட்ட ஒருத்தர் மதுரையில் பேசிட்டேன், ஏதாவது விருது கொடுத்தானுன்னா சிவாஜி வாங்கக்கூடாதுன்னு ஜூனியர் போஸ்ட்டில் போட்டானோ. இவர் நான் போய் பார்க்க போனான், அவனே கொடுக்க மாட்டேக்கான், நீ வேற வாங்காத இங்கேன்னாரு. நான் அப்போ அவர் குழந்தை, அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அப்போ தான் சொன்னேன், எனக்கு வா, நீ யாருன்னு உனக்கே தெரியல. அனுமனுடைய பலத்தை ஜாம்பான் வந்து சொன்ன மாதிரி நான் உனக்கு சொல்கிறேன் கேளு. நீ உலகப்பெரு நடிகன், இந்த இந்திய அரசு பரிசு கொடுக்குற ஆளல்ல நீ. எப்பவுமே ஆசியா ஆப்பிரிக்காவில் பரிசு கொடுத்தான கட்டவனை பார்த்துட்டு. அதில் தான் எம்ஜிஆர் மேலே மரியாதை. சிவாஜி விருது வாங்கிட்டார், எம்ஜிஆர் பெரிய எவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுத்தாரு தெரியுமா? அவர் ஒரு மனுஷன், அவருக்கு கொடுக்கத்தான் தெரியும், அவ்வளோதான் சொல்லுவேன். இன்னொருத்தை எடுத்துக்கிட்டே இருக்கானே, ரொம்ப வயசுக்கும் இருந்துடக்கூடாது. உள்ள என்ன சங்கடம்னு ஒரு வேலுக்கும் தெரியாது வெளியே. அவ எப்படி இருக்காங்க தாத்தா, இப்பவும் சப்பரத்தில் டெல்லிக்கு போயிருந்தாக, குஜராத்துக்கு போயிருந்தாக, போயிட்டு தான் இருக்காங்க, அவ இருக்க மாட்டுக்கான்னு. அது ஒரே முடிவு, உங்களை ஒழிக்காமல் போக மாட்டோம்லன்ட்டு. நல்லவங்களை முதல்ல ஆதரிங்க, நல்லவங்கிட்ட பழக்க வச்சுங்க. தந்தையார் எங்களை எப்படி வளர்த்தாங்க தெரியுமா? இன்னும் நாட்டை பழகும்பாங்க. அவன் நம்ம நல்லதுக்கு தான் கூட்டுமா. என்ன சொல்லியே, இந்த ரெண்டு கிளி குஞ்சை ஒரு வேடை மரத்துலேருந்து எடுத்திருக்கான். ஒரு கிளி குஞ்சை ஒரு பூசாட்டை ஒப்படைச்சிட்டான், ஒன்றை கொண்டு கறிக்கடையில் விட்டான். ஆறு மாதம் கழிச்சு வந்தால் பூஜாட்ட இருக்க கிளி என்ன பண்ணுது, வாங்கோ கைகால் அனுப்புங்க, பகவானை தரிசிங்கோ, சாப்பிட உட்காருங்கன்னு இருக்கு. மகிழ்ச்சியாக நம்ம கிளின்னு கறிக்கடைக்கு போயிருக்கான். அது மூளைக்கறி ரெண்டு ரூபா, குடல் கறி ஒன்றா ரூபான்னு இருக்கு. உடனே என்னன்னா கிளி ஒழுங்காக தான் இருந்தது, நீ கொண்டு விட்ட இடம் பிள்ளைகள. நான் நான் உங்கள் சென்னையில் தான் நடந்தது. பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு பையன் கூரியரில் வேலை பார்க்க தான் தகப்பனை மிரட்டி ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி அன்னைக்கே செத்துட்டான்லையா. இளைஞர்கிட்ட சொன்னேன், மோட்டார் சைக்கிள் இல்லைன்னா என்னடா கண்ணு, அந்த புட்ட பிள்ளைகள்கிட்ட காட்டுது, சுங்கா உசுங்கா உசுங்கா. திருநெல்வேலியில் காதில் மாட்டி பாட்டு கேட்கானே, செத்து போனா மாட்டானா? ஒரு கிழவி வருவா, ஒரு ஆடு வரும், கோழி வந்துடும். கோழி அடித்தா ஆஸ்திரேலியாவில் வாங்கின கோழி ஐம்பதாயிரம் ரூபா பானுவோம். நம்ம ஊரில் சொல்லான் தெரியுமா? ஒரு கிராமத்துக்கு என் நண்பன் போயிருக்கான் காரில், ஒரு ஆடு முன்னால் வந்து தொப்புன்னு விழுந்துட்டான். உடனே ஊருக்காரன் பஞ்சாயத்து பேசி ஆஸ்திரேலியாவில் வாங்கின ஆடுன்னு இருக்கான். இவன் சொல்லியிருக்கான், ஆஸ்திரேலியா நீங்கள் எங்களை பார்த்தியா வாங்கினது நாற்பதாயிரம் கொடுன்ட்டான். இவன் நாற்பதாயிரம் கொடுத்து முடிச்சோன்னே ஆடு எழுந்திரிச்சு போயிட்டான். என்னன்னு கேட்டால் அதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கானு, கரெக்டாக பணம் வாங்கினோடனே எந்திரிச்சு போயிருந்தவன்.